சேத்துப்பட்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தேசூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாற்பது வருடங்களுக்கு பிறகு பழைய மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளிக்கு ரூபாய் இரண்டு லட்சம் திட்டப்பணியை ஒப்படைத்தனர். தேசூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் எண்பத்தி மூன்று மற்றும் எண்பத்தி நான்காம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பயின்ற மாணவர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பில் இப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் பல்வேறு துறைகளில் பல்வேறு இடங்களில் இன்று ஐம்பத்தி ஐந்து வயதை அடைந்த நிலையில் ஒருவரை ஒருவர் சந்தித்து தங்களுடைய மாணவர் பருவத்தை பகிர்ந்து கொண்டனர். மேலும் பள்ளியின் வளர்ச்சிக்காக மாணவர்கள் கழிப்பிட வசதி ரூபாய் இரண்டு லட்சம் செலவில் புதியதாக அமைத்து அதனை ஒப்படைப்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு முன்னாள் மாணவர் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் ரவிச்சந்திரன், உதவி தலைமை ஆசிரியர் புஷ்பதாஸ் ஆகியோர் தலைமை தாங்கினர். ஒருங்கிணைப்பாளர்கள் சக்கரவர்த்தி, செந்தில்குமார், பத்மநாபன், பாஸ்கர், சுந்தரர், சரவணன், விஜயன், ஆனந்தி, கோமதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இசை ஆசிரியர் வெங்கடேசன் அனைவரையும் வரவேற்றார். தேசூர் பேரூராட்சி தலைவர் ராதா ஜெகவீரபாண்டியன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கழிப்பிட வளாகத்தை திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்லாசிரியர் விருது பெற்ற நாம் பெருமாள், பாரதி ஆகியோருக்கு பள்ளி மேலாண்மை குழு தலைவர் பானுசிவா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்திகேயன், முன்னாள் மாணவர்கள் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் பள்ளியின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பவள விழாவில் அனைவரும் கலந்து கொள்வது எனவும் ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் தினத்தில் கலந்து கொண்டு ஆசிரியர்களையும் மாணவர்களையும் கௌரவப்படுத்துவது என தீர்மானம் நிறைவேற்றினர். இந்நிகழ்ச்சியில் தாமீம்லாலா, முரளி, மாலதி, வேண்டாமிர்தம், மோகன், திருமுருகன், பாரி, ராதாகிருஷ்ணன், முத்துலிங்கம், பாபு உள்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் கோதை நாயகி நன்றி கூறினார்.